அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு என்ன பார்க்குறோன்னா, மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சிறப்பு தகவல். இன்னைக்கு பாம்பன் சுவாமிகள், அதாவது திரு ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள், அவர் அழகன் முருகனின் பாடல்களை முருகனை பற்றி கனிய கனிய பாடியிருக்கார். அவ்வளோ பாடல்கள் பாடியிருக்கார். அதுல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களையும் முப்பத்தி ரெண்டு வியாசங்களையும் எழுதி முருகனை கொண்டாடி இருக்கார். அவரு ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து கல்யாணம் ஆகி மூணு குழந்தைகள் இருக்கு. அந்த நிலையில அவர் முருகன் மேல நிறைய பற்று, அதிக பற்று கொண்டதுனால அவர் வந்து துறவரம் மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஆசைப்பட்டவர் என்ன பண்ணியிருக்காரு, முதல்ல தன் நண்பரிடம் என்ன சொல்லியிருக்காரு, முருகன் வந்து தன் கனவுல வந்ததாகவும் அவர் துறவரம் ஏற்க சொன்னதாகவும் சொல்லியிருக்கார். அன்று இரவு அவர் சொன்னது பொய். ஆனால் அன்று இரவு முருகன் நிஜமா க அவரோட கனவுல வந்து, நீ வந்து பொய் சொல்லியிருக்க, அதனால நான் கூப்பிடுற வரைக்கும் நீ வந்து பழனிமலைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லியிருக்கார். அவர் அந்த பொய் அதுக்கப்புறம் அவர் வந்து அவர் வாழ்நாள்ல பழனியை மட்டும் அவரு தரிசிச்சது கிடையாது. மற்ற நிறைய கோயில்களுக்கு பயணம் பண்ணி அவர் முருகரை பத்தி பாடியிருக்காரு. ஆனா பழனிக்கு மட்டும் அவர் வாழ்நாள்ல போனது இல்லை. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு நாள் நடந்து ரோட்ல நடந்து செஞ்சுட்டு இருக்கும்போது குதிரை வண்டி வந்து இடிச்சிருச்சு. அப்போ அவருக்கு கால் வந்து உடஞ்சிருச்சு. அவர் வந்து அதை வந்து அங்க இருக்க அரசு மருத்துவமனையில சேர்த்த போது டாக்டர்கள் வந்து சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவரை அனுமதிக்கப்பட்டு அங்கேயே இருந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்கும்போது முருகனை ரொம்ப பிரார்த்தனை பண்ணி அதற்கான எல்லா மதுகளையும் சொல்லி ரொம்ப அவரை நம்பி கும்பிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு வந்து கனவுல வந்து முருகன் தோன்றி, இன்னும் பதினஞ்சு நாள்ல உனக்கு வந்து கால் சரியாயிரும்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதே மாதிரி அவருக்கு பதினஞ்சு நாள்ல கால் சரியாயிருச்சு. அங்க ஒரு குறிப்பிட்ட நாள்ல இன்னும் அவரை வந்து அதுக்காக கொண்டாடி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எடுத்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்டும் வச்சிருக்காங்க, எக்ஸ்ரே வச்சிருக்காங்க. அது வந்து அங்க ஃப்ரேம் பண்ணியே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாள் அவர் கனவுல தோன்ற நாள் வந்து பௌர்ணமி, மார்கழி மாதம் பௌர்ணமி. அந்த பௌர்ணமிய மயூர வாகன சேவன விழாவா இன்னும் கொண்டாடிட்டு இருக்காங்க ஆண்டுதோறும். இது வந்து மார்கழி மாதம் வளர்ப்பறை பிரதமையில வந்து கொண்டாடுறாங்க இந்த நாளை. இவர் பாம்பன் சுவாமிகள் பிறந்ததும் மார்கழி மாதத்தில் தான். நன்றி.
உள்ளரையன் கோயில்.